ஹாய், ஓகேவா?
என் கூட ரொமான்ஸ் பண்ணலாம்ல?
ஆ, என்ன?
ஜுரம் வந்திருக்குல்ல, ரொமான்ஸ் பண்ணா சரியா போயிடும்ல?
அம்மு புஜ்ஜி,
ம்
ஜுரம் வந்துருச்சாம்மா?
ம்
எதுக்கு வந்துச்சு?
தெரியல.
ம், இப்போ சரியா போயிடும்.
ம்
நான் மருந்து போடுறேன். இப்ப ஹாப்பியா?
ரொம்ப.
நீ ஹாப்பி, ஸோ நானும் ஹாப்பி. அங்க பசங்க மேட்ச்ல தோத்துருப்பாங்க, பரவாயில்ல, ஃப்ரெண்ட்ஸ் தானே, மேனேஜ் பண்ணிப்பானுங்க. உனக்கு ஜுரம் வந்துருச்சு, நான் வந்தா தான் டேப்லெட் எடுத்துப்பேன்னு சொல்லிட்டேன். நானும் வந்துட்டேன். நீ ஹாப்பி, ஸோ நானும் ஹாப்பி. அங்க பசங்க என்ன நம்பி தான் பெட் கட்டினானுங்க, தோத்துட்டானுங்க. ஆனா பரவாயில்ல, ஃப்ரெண்ட்ஸு தானே, மேனேஜ் பண்ணிப்பானுங்க.
அப்படியே எதுக்கு வந்த?
நீ தானே வர சொன்ன.
அக்கறையே இல்ல என் மேல உனக்கு, அக்கறையே இல்ல. நான் தான் பைத்தியக்காரி, உன்னோட மடியில தலை வச்சு படுக்கணும்னு நினைச்சேன்.
சரிம்மா விடுமா,
ஒன்னும் தேவையில்ல, நீ இல்லைன்னா மேட்ச் ஜெயிக்காதுல்ல. போ, உன் மேட்சையே பாரு.
அங்க ஆல்ரெடி மேட்ச் தோத்துருப்பானுங்கடி.
மச்சான் மச்சான் கேளு, ஜெயிச்சிட்டோம் மச்சி. ஏ மச்சி, இன்னைக்கு மேட்ச் நம்ம கையில தான் மச்சான்.
அனாவசியமா பிரீத்தி ஹர்ட் பண்ணிட்டேனே. நாளைக்கு அவளோட பர்த்டேல இதை சரி பண்ணிடணும். Happy birthday Preethi.
டேய், யாரா நீங்க? இங்க என்னடா பண்றீங்க?
ம், நீ யாருடா? என்ன பண்ண உனக்கு என்னடா?
போலீஸ்ட பிரச்சனை வச்சுக்காத.
நான் எதுவும் பண்ணல, சும்மா பேசிக்கிட்டு இருந்தேன்.
அவ்வளோ ரகசியமா என்ன பேசுன?
மரியாதையா பேசு.
என்னடா உனக்கு என்னடா மரியாதை?
ஏய்
ஏய் போலீஸ்.
தொழிலுக்கு புதுசா? வீடு எங்க இருக்கு? ரேட் என்ன உனக்கு?
ஏய், போலீஸுங்கிறதுனால உன்னை சும்மா விடுறேன்.
எல்லாம் என்னடா பண்ணுவ? என்னடா பண்ணுவ?
Sir please sir please sir விட்டுருங்க சார், நாங்க வெறும் ஃப்ரெண்ட்ஸ் தான்.
ஃப்ரெண்ட்ஸா? என்ன ஃப்ரெண்ட்ஸ்? ஏன் இவ்வளவு நாளா தெரியாதம்மா உனக்கு எங்க கைய வச்சிருந்தான்னு?
உங்க அப்பன் பேர் என்ன? அவருக்கு இதெல்லாம் தெரியாதா? இல்ல உங்க அப்பன் தான் அனுப்பி வச்சானா?
வருண், பிரச்சனையை பெருசாக்காத ப்ளீஸ் சார், விட்டுருங்க சார், நாங்க போயிடுறோம் சார் ப்ளீஸ்.
நீ வாடா. நீ எவ்வளவு புறா.
டேய், நீ ஆம்பளைன்னு இவகிட்ட ப்ரூவ் பண்றதுக்கு மூணு நிமிஷம் போதும். ஆனா நான் நினைச்சேன்னா மூணு வருஷம் உள்ள இருப்பேன்.
மூணே நிமிஷம் போதும், நான் ஆம்பளை தானே ப்ரூஃப் பண்றேன்.
டேய் டேய் வருண், விட்றா விட்றா.
ஹேய்,
சார் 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 போங்க sir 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 please sir.
ரொம்ப பேசுறான்.
ஏய் சொன்னா கேளுடா, வாடா. சார் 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 போங்க சார், சாரி சார், ப்ளீஸ் கூட்டிட்டு போடா. நான் சொல்றேன்ல, நீ கிளம்புடா ப்ளீஸ்டா.
ஏய்,
ஏய் பிரீத்தி இருக்காடா, அவளை பத்திரமா கூட்டிட்டு போ, போடா.
வா, ஏறு வண்டியில.
அங்கிள்,
ஓ, இந்த மாதிரி வேலையெல்லாம் இதோட நிறுத்திக்க. பொண்ணுன்னு கூட பார்க்க மாட்டேன், கொன்னு போட்டுருவேன். அக்கா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். அர்ஜென்ட்டா மாப்பிள்ளை கூட்டிட்டு வாக்கா.
Hello Preethi, are you okay?
No, I'm not okay.
என்னாச்சு?
என் மாமா கூட நிச்சயம் பண்றாங்க, கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்றாங்க. நான் ரொம்ப டென்ஷனா இருக்கேன்.
ஏதாவது பண்ணலாமா?
என்கிட்ட அவ்வளவு டைம் இல்ல. என் அப்பாவை பத்தி உனக்கு தெரியாது, அதனாலதான் சொல்றேன்.
அதுக்கு என்ன பண்ணலாம்?
எங்கேயாச்சும் ஓடி போயிடலாம்.
பிரீத்தி,
நீ அடி வாங்க கூடாதுன்னு சொல்றேன். நீ வந்தா நமக்கு கல்யாணம், இல்லைன்னா என் சாவு.
என்னப்பா என்னாச்சு?
ஒன்னும் இல்லம்மா. ஆ பிரீத்தி,
Bus number.
பிரீத்தி,
சொல்றா சொல்றா சொல்றா. என் பொண்ணுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சு உன்னை கொன்னு போட்டுருவேன்டா.
மறுபடியும் சொல்றேன், உன் பொண்ணுக்கு ஏதாவது ஆச்சு என்ன கொல்றதுக்கு முன்னாடி நான் உன்னை கொன்னுடுவேன்.
அந்த நிமிஷம் அவன் கண்ணுல என் பொண்ணு மேல வச்சிருந்த காதல் தெரிஞ்சது. அவன் கோபத்துல என் பொண்ணுக்கு என்னாச்சோங்கிற பயம் தெரிஞ்சது. அவன் சொல்றது உண்மைதானே என்னவோ, நாம தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டோமோன்னு நினைச்சு என்கொயரி பண்ணோம்.
ஏய் போ.
பிரீத்தி எங்க? அம்மா, பிரீத்திக்கு என்னமாச்சு?
நடந்தது நடந்து போச்சுடா, வீட்டுக்கு போலாம் வா.
பிரீத்திக்கு என்னாச்சு?
உன்னை கை எடுத்து கும்பிடுறடா, வாடா போலாம்.
பிரீத்தி எங்க இருக்க? பிரீத்திக்கு என்னாச்சு?
போ சுதாகர், உன் பையனை கூட்டு போ.
பிரீத்தி எங்க என்ன எனக்கு தெரியும். இதெல்லாம் நீ ஆடுற டிராமா. என்ன பண்ண என் பிரீத்தி? என்ன பண்ண என் பிரீத்திக்கு என்ன ஆச்சு?
ஓடி போயிட்டாடா. உன்னைய என்னைய ஏமாத்திட்டு எவன் கூடவோ உன் ஃப்ரெண்டு சீனவை கூட்டிட்டு ஓடிட்டா. பதினெட்டு வருஷமா தூக்கி வளர்த்த என்னோட பாசத்தையும் பதினெட்டு மாசமா லவ் பண்ண உன்னோட பாசத்தையும் குப்பையில வீசி எறிகிற மாதிரி எரிஞ்சிட்டு போயிட்டாடா. உன்னால நம்ப முடியல, நானும் நம்பல. ஒரு பையனா உன்னோட காதல நீ எவ்வளவு நம்புனியோ, ஒரு அப்பனா என் பொண்ணை நான் அவ்வளவு நம்புனேன். ஆனா என்னாச்சு, ஓடி போயிட்டா. ஃபர்ஸ்ட் டைம் என் லைஃப்ல நம்பிக்கை மேல என் நம்பிக்கை போச்சுடா. சொல்லுங்கடா அவனுக்கு.
ஆமாடா, அந்த சீனு மோசம் பண்ணிட்டான். நல்லா பிளான் பண்ணி தான்டா பண்ணிருக்கான்.
அவனுக்கு எதை பத்தி அக்கறையும் இல்ல, கவலையும் இல்ல.
டேய்
ஆனா நாங்க நிறைய தடவை சொல்லியிருக்கோம், ஷேர் பண்ணலன்னா எந்த ரிலேஷன்ஷிப்பும் நிக்காதடான்ட்டு. டேய், சின்ன பிரச்சனை எல்லாம் ஊதி பெரிய பிரச்சனை ஆக்கிட்டான்டா. கிரிக்கெட் மேட்ச் உன்னை விட முக்கியமா? ஏன் உன்னை விட அந்த மேட்ச் தான் முக்கியமா போச்சா? உன்ன மாதிரி கேர்ள் ஃப்ரெண்ட் எனக்கு கிடைச்சா மேட்ச் இல்ல, எக்ஸாம் ஹால்ல இருந்து கூட வந்துருவேன்.
டேய், ப்ராப்ளம் அவனே கிரியேட் பண்ணி சொல்யூஷனும் அவனே சொல்லி எப்படி தம்பி சொன்ன மாதிரியே செஞ்சாச்சு.
ஹலோ அங்கிள், பத்து நிமிஷத்துக்குள்ள மெயின் ரோட்டுக்கு சீக்கிரமா வந்தீங்கன்னா உங்க பிரீத்தி அவன் லவ்வரோட பார்க்கலாம்.
வீட்டுல கல்யாணம்னு சொன்னதும் அவ யோசிக்கிறது கூட டைம் கொடுக்கல.
என் மாமா கூட கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
அந்த வருண் என்ன போலீஸ் கிட்டே புறம்போக்கு மாதிரி நடந்துக்கிறான். லைஃப் லாங் அவன் கூட எப்படிதான் வாழ போறியோ?
Seenu, you my lovely friend. நீ என்ன லவ் பண்றியா சீனு?
இப்பல இருந்து இல்ல, எப்பல இருந்தோ.
நான் எதிர்பார்க்கிற லவ் வருண் கிட்ட இருந்து கிடைக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு.
நீ என் கூட வந்தனா உன்னை நெஞ்சில இருந்து இல்ல, என்னோட கண்ணுல வச்சு பாத்துக்குவேன்.
அப்படின்னா என்ன எங்கேயாவது கூட்டிட்டு போயிடு.
நான் சொல்ற மாதிரி செய்.
என்ன பண்ணணும்?
வருணுக்கு ஃபோன் பண்ணு.
அவனெல்லாம் சும்மாவே விடக்கூடாது. அவன் எங்க இருந்தாலும் கண்டுபிடிச்சு அவனை கண்டம் துண்டமா வெட்டி போடணும்டா. அப்பதானே என் மனசு ஆறும்.
அவன் என்னை ஏமாத்துனதை விட இவன் என்னை ஏமாத்துனதுதான் உயிரை போன மாதிரி இருக்குடா. அந்த அளவுக்கு லவ் பண்ணிட்டேன்டா. என்ன அவன் ஏமாத்துறத நினைச்சா செத்து போயிடலான் இருக்குடா.
டேய் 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 டேய்
செத்துடலான்னு தோணுது,
டேய்
மச்சான்,
செத்துடலான்னு தோணுது, செத்துடலாம் செத்துடலான்னு
வருண் வருண் வேணாடா.
டேய் டேய் வருண்
தோணுது,
டேய் வருண் வருண்
வேணாண்டா
செத்துடலான்னு தோணுது.
வேணாடா, வருண் வேணாம்.
வேணாண்டா வருண்.
ஏதோ ஏதோ கனவே கண்டேனே, என்னில் என்னில் உன்னை தொலைத்தேனே. ஏன் மாயங்கள் செய்தாயோ காதலே, என்ன மிஞ்சியது எதுவும் இல்லை காதலே. நதியை கடந்து படகை அழித்து இதயம் தொலைத்தாயே காதலே. ஏதோ ஏதோ கனவே கண்டேனே, என்னில் என்னில் உன்னை தொலைத்தேனே.
அம்மா, நான் உண்மையா லவ் பண்ணிட்டேம்மா, அதனாலதான் வலிக்குதுமா.
உன் கண்கள் தேடும் இடமெல்லாம் நானே தெரிந்தால் சந்தோஷம் கொள்வேன். நீ மனசெல்லாம் விஷமே நான் கொண்டாய் அமிர்தம் என நினைத்து பருகினேனே. கழுவுற மீனில் நீ நழுவுற மீனா, வெந்நீரில் விழுந்தேன் நான் என்ன செய்தேன்? நீதான் வரமென்று கனவு நான் கண்டேன், கனவில் வாழ்ந்தேனே காதலே.
என்ன சொன்னாலும் நிஜமறியாமல் நான் பலியாக போகும் தெரியாமல் ஆடானே. என் சந்தோஷம் நீதான் என்று நினைத்தேன், கண்ணீரை தந்தாய் கண்ணுக்குள் பரிசாக. ஜென்மத்தில் நான் மறக்க மாட்டேன், மரணத்தை தந்த உன்னை நானே. இதுவும் நடந்த பின் இன்னும் என் மனமும் உன்னை தேடுதே காதலே.